ஃபுல் ஃபோர்ஸில் தண்ணி வந்ததுன்னா செமையாக இருக்கும்.
நிறைய தூரத்துக்கு வந்து ரெண்டு பக்கம் மரம் வளர்த்துருக்காங்களே, தானாக வளர்ந்ததோ இல்லையோ, இதெல்லாம் உடைஞ்சிருக்கிறதெல்லாம் தொங்கு வளர்ந்தோம். Hello viewers, welcome to Nithu Vlogs. So செமையாக இந்த மரமெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், வவுனியால இருந்து பதவியாக்கு போகிற ரோட்டில் வந்து இடையில தான் இது இருக்குது.
வவுனியாலேயே மறைஞ்சிருக்கக்கூடிய அழகான இடங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் வவுனியான்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து எங்கள் சேனலில் அப்லோட் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு இடங்களும் வந்து உங்களை ஆச்சரியப்படுத்தும். இதெல்லாம் வந்து வவுனியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ பீமன் கல்லு கிராம ரோட்டுக்கால வந்து போய் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து நிறைய சோலார் பேனலை வந்து இங்கே அடிக்கடி காணுவீங்க. எக்கச்சக்கமான சோலார் பேனல் போட்டி இருக்கிறாங்க. இந்த ரோட்டில் தான் நெரோ பொத்தான அப்புறம் கிம்லுகல ரோக் அப்படின்னு சொல்லி சுற்றி பார்க்குறதுக்கான இடங்கள் உள்ளே இருக்குது.
ஸோ அதெல்லாம் கடந்து வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி வந்து ரெண்டு பக்கமும் நிறைய மரங்கள் நிற்கிற ஒரு இடத்த வந்து காணுவீங்க. ஸோ இது நிறைய தூரத்துக்கு வந்து ரெண்டு பக்கம் மரம் வளர்த்துருக்காங்களே, தானாக வளர்ந்ததோ இல்லையோ. ஸோ வவுனியால இருந்து அக்கராயம் போகிறதுக்குள்ள இதே மாதிரி ஒரு இடம் கொண்டு வரும். ஸோ இங்கால வந்து ஒரு டேம் ஒன்று இருக்குது, அந்த டேமுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம்.
வவுனியாவிலேருந்து பதவியாக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த ரோட்டை வந்து காணுவீங்க. சரியாக நான் நினைக்கிறேன் கிம்புலுகல ரொக் அப்படின்னு சொல்லி மேப்பில் சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மலை ஒன்று இருக்குது. அந்த மலையை தாண்டி வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் தூரத்தில் வந்து இந்த ரோட்டை வந்து காண முடியும். pathaviya அப்படின்றது செம்ம நேச்சரான ஒரு பிளேஸ் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு எக்கச்சக்கமான இடம் இருக்குது.
நான் இசைடா கொடு
ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பெரிய ரோட் காட்டு ரோட்டாக இருக்கிறதால வந்து சாப்பாடுகள் இல்லாட்டி ஏதாவது தண்ணி வாங்கணுன்றதான் ரொம்ப வந்து சிரமமாக இருக்குது.
என்ன அப்படி
ஸோ கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே வரும்போது சாப்பாடு இல்லாட்டி தண்ணி ஏதாவது கொண்டு வாங்க.
என்ன அப்படி
அதை விட சேஃப்டியாக வந்து உள்ளுக்குள்ளே வாங்க. என்னென்னு சொன்னால் பெரிய ரோட்டு வந்து காடாகவே இருக்குது. பதவியாக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ma oya அப்படின்னு சொல்லி ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பிரிட்ஜின் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் வளையம் வளையம் மாதிரி அங்கால இருந்து வர தண்ணி வந்து இந்த பிரிட்ஜை தாண்டி அங்கால போகிறதுக்கு வந்து நடுவில் வளையம் வளையம் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பெப்பால் வந்து தான் தண்ணி வந்து இங்கால பாயும்.
கூகுளில் ஃபோட்டோஸ் போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
அது வந்து மழை காலங்களில் பார்க்குறதுக்கு செம வடிவாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து நிற்கிற டைம் வந்து அவ்வளோ மழை இல்லை. அதால் வந்து ஆற்று தண்ணி வந்து சரியான குறைவாக இருக்குது. இல்லாட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக மழை டைமில் வந்து இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் செம வியூ உண்டு இதில் பார்ப்பீங்க. ஸோ கூகுள் டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஃபோட்டோஸ் பார்ப்பீங்க. செம வடிவாக இருக்கும். இந்த அந்த ட்ரவுண்டால் வந்து தண்ணி வாருது. என்னென்னு சொன்னால் நிறைய ட்ரவுண்ட் அதில் எடுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சரிக்கும் நிறைய ரவுண்டால் வந்து தண்ணி வந்து இருக்குது.
அந்த சத்தம் வந்து ரோட்டால போய்க்கே கண்ணுக்கு
இது வந்து சரியாக குறைவான தண்ணி வாரத்தால் தான் இப்படி இருக்குது. இதே வந்து மழை டைம் வந்து அதில் எல்லாம் இப்படி தங்கி நிற்கலாமோ எனக்கு தெரியலை.
போயிட்டு வரக்குள்ள
அப்படி வந்து இதுக்கால தண்ணி வந்துருக்கும்.
இதெல்லாம் இந்த மழை காலங்கள்
செம வடிவாக இருக்கும் மழை டைமில். கண்டிப்பாக வந்து மழை டைம் வந்தால் இங்கே பதவியாக்கு ஒரு வாட்டினாலும் போயிட்டு வரணும் அந்த மாதிரி இருக்குது.
ஃபுல்லாக
இங்கே பதவியாக்குள்ளே இருக்கிற இடங்களை பார்த்தா.
ma oya bridge
ஆனால் ரொம்ப கோடை காலம் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணி ஓடுறது தண்ணி பாயிறதெல்லாம் கண்டிப்பாக பார்க்க மாட்டீங்க.
கூட
ஸோ கண்டிப்பாக மழை காலம் இங்கே வாங்க, செமையாக இருக்கும்.
இதில் ஒரு தொங்கு பாலம் ஒன்று இருந்திருக்குது. நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன் பாருங்க, ஒரு படம் உண்டு. இந்த தொங்கு பாலம் தான், தொங்கு பாலத்துக்கு தான் கட்டியிருக்கிறாங்க இதெல்லாம். இதெல்லாம் உடைஞ்சிருக்கிறதெல்லாம் தொங்கு பாலம் தான். ஸோ அதில் வந்து நிற்கிறவங்ககிட்ட கேட்கும்போது தான் சொன்னாங்க, இந்த தொங்கு பாலம் இருந்ததா இதுலேருந்து மேலே வந்து இருந்ததாம். நிறைய தண்ணி உடைக்கல வந்து மேலே கட்டியிருந்தவங்களா, பிறகு வந்து அது தானாகவே உடைஞ்சி விழுந்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க இறங்கி எல்லாம் சும்மா கழுவிட்டு போகிறாங்க.
ஸோ இந்த குழாய் எல்லாத்தாலையுமே வந்து ஃபுல் ஃபோர்ஸில் தண்ணி வந்ததுன்னா செமையாக இருக்கும் இந்த இடத்துல வந்து இருக்கிறதுக்கு. ஆனால் இது மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. இதை விட நீங்கள் வரக்கூடிய இடங்களில் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நாங்கள் வவுனியா அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து போட்டிருக்கிறோம் பாருங்கள். ஸோ இப்போ வந்து பதவியாக்குள்ளே என்ற ஐட்டம் செமையான ஒரு இடம். சிங்களீஸ் வந்து கூடுதலாக அந்த இயற்கையோடையே இருப்பாங்க.
பதவியாக்கு வந்தீங்கன்னு சொன்னா வேற லெவல் இடம்
அதே மாதிரி தான் நீங்களும் வந்து அப்படியே இருக்குது. பெரிய ஒரு வாய்க்கால் வந்து அப்படியே ஆறுகளுக்கு அங்கால ஓடிக்கொண்டே இருக்குது.
செமையான தெரியும் எல்லாம் வந்து ஃபுல்லாக ஆறு தான்.
பக்கத்தில் வந்து வயல் எல்லாம் இருக்குது. எங்களை கண்டிப்பாக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆற்றுல எல்லாம் குளிக்கிறத வந்து கண்டிப்பாக காணுவீங்கள்.
இங்கே ஒரு பெரிய சொல்கிறேங்க,
கார் இல்லாட்டி பைக்கில் இல்லாமல் கொண்டு வந்து விட்டுட்டு ஃபேமிலியாக வந்து நின்று குளிச்சு கொண்டு இருப்பாங்க.
எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கிற வீடுகள்
ஸோ அதால் தான் நான் அதை வீடியோ எடுக்க இல்லை. ஆனால் கண்டிப்பாக இந்த ரோட்டால் போனீங்கன்னு சொன்னால் இதில் குளிக்கிறவங்கள அதிகமாக காணுவீங்க.
வீடுகளும் வந்து சரியான தொலைவில் தான் வீடுகள் இருக்குது.
ஸோ அதில் எல்லாம் ஒரு வாகனம் ஒன்று வந்து நிற்குது. ஸோ அவங்க வந்து குளிக்கிறதுக்கு தான் வந்து நிற்கிறாங்க. ஸோ இப்படி வந்து நிறைய பேர் இந்த இடத்துல காணுவீங்க.
எவ்வளோ மயில் கூட்டம் நிற்குதுன்னு பாருங்க. இவ்வளோ மயில் கூட்டம் விளாண்டுட்டு இன்றைக்கு தான் பார்க்குறேன். இதெல்லாம் வந்து pathaviya போடுற வவுனியாவிலேருந்து pathaviya போடுற ரோட்டில் தான் இருக்குது. ஆனால் நிறைய மயிலாக ரோட்டு ஃபுல்லாக வந்து காணக்கூடிய மாதிரி தான் இருக்குது. போகிற இடங்கள் எல்லாமே எல்லாம் ஆண் மயில்கள் தான் நிற்கிது. இல்லை பெண் மயில் தான் நிற்கிது உள்ள. அதில் ஒரே ரெண்டு ஆண் மயில் தான் நிற்கிது.